திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை திரு இடைமருதூர் திருப்பதிகம் பண் தக்கேசி. இழுதை ஏனுக்கோர் உய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. இறைப்பனேனுக்கோர் உய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. இன்னம் எந்தன குய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. எந்தை நீ என குய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. இழைத்தேன் எந்தன குய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. எற்றூளேன் என குய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. இடுக்கண் உற்றனன் உய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. எவ்வகை என குய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. ஏழ ஏனுக்கோர் உய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. நரைப்புமூப்பொடு நடலையும் இன்றி நாதன் சேவடி நண்ணுவர்தாமே. திருச்சிற்றம்பலம்.